ஹலோ ஆல், இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிவோக் ரெட் கார்டு, அதுக்கப்புறம் எவிக்ட் விஜய் சேதுபதினு சொல்லிட்டு ஒரு வாரம் வந்து செம்மையாக வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பற்றிக்கிட்டே இருக்குது. விஜய் சேதுபதி என்னதான் ஓடி ஒளிஞ்சாலும் இன்னைக்கு வந்து பதில் சொல்லியே ஆகணும். ரெட் கார்டு விஷயம் அன்ஃபேர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி ரெட் கார்டு கொடுக்கணுன்னா அந்த வீட்டில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெட் கார்டு வந்து யாருக்கு கொடுக்கணுன்னா நீங்கள் இப்போ டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு ஆக்க போகிறீங்க சபரி. சபரிக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கல? அதுதான் வந்து மிகப்பெரிய கேள்வியாக இப்போ போயிட்டு இருக்கு மக்களே. மக்களுக்கு விஜய் சேதுபதி கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். நீங்களாக வந்து உங்களோட கேவலமான எச்ச டிஆர்பிக்காக நல்லா கேம் ஆடிட்டு இருந்த ஒரு பொண்ணோட லைஃப்பை தொலைச்சி அவங்கள அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து பாருக்கிட்ட தான் கண்டென்ட் இருக்குது. பாருவால தான் எல்லாரோட ஃபேஸும் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. பாரு தான் எல்லாரோட கேமும் வந்து ஆரம்பித்து வச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு இப்போ கடைசியில் ஒரு டாப் ஃபைவ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, அது எப்படி நீங்கள் சொல்லலாம் இந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து வின்னர் ஆக்கணும்னு சொல்லிட்டு? ஏன்னா யார் இதில் வந்து குவாலிஃபைட் பர்சன் சொல்லுங்கள். இதில் ஒருத்தருக்கு வந்து பார்வை விட்டால் கண்டென்ட் இருக்கா? நான் நம்மளோட சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எல்லாரோட கேம் பிளேயும் வந்து பாரு தான். பாரு இல்லைன்னா இவங்கெல்லாம் வாயே திறந்துருக்க மாட்டாங்க. அப்படி இருந்த பார்வதிக்கு வந்து ப்ராப்பராக ஒரு சென்ட் ஆஃப் கூட உங்களால் கொடுக்க முடியல. அப்போது விஜய் டிவி வந்து எவ்வளோ கேவலம்னு சொல்லுங்கள். சரி, இப்போ வந்து இந்த ரிவாக் ரெட் கார்டுக்கு வந்து விஜய் சேதுபதி கண்டிப்பாக பதில் சொல்லி ஆகணும். ஏன் வந்து நீங்கள் வந்து ரெட் கார்டு கொடுத்தீங்க? ஏன் கொடுக்கல சபரிக்கு? ஏன் விக்ரம்க்கு கொடுக்கல? இதுக்கெல்லாம் வந்து ரிப்ளை சொல்லணும். இல்லைன்னா ஆஸ் யூஷுவல் எல்லா எபிசோடு மாதிரி பூசி மொழுவி இந்த வாட்டி வந்து வியனாவை திட்டி ரம்யாவை திட்டி இப்படியெல்லாம் பூசி மொழுவி வேறு டைரக்ஷனில் இன்னைக்கு வந்து ஷோ நீங்கள் எடுத்துன்னு போனீங்கன்னா அஞ்சு பைசா கூட மதிக்க மாட்டாங்க மக்கள். பிக் பாஸ் இன்னொரு வாரத்தில் முடிஞ்சிரும். ஆனால் உங்களோட கெரியர் வந்து முடியாதுல்ல. இன்னும் வந்து மக்கள்கிட்ட தானே வரணும். ஒவ்வொரு படத்துக்கும் பிச்சை கேட்டு வரும்போது நாங்கள் வந்து பார்க்கணும்ல. பார்க்கலன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் இன்னைக்கு எபிசோடில் வந்து இந்த ஸ்கேம் ட்ராக் வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் தயவு செஞ்சு எடுத்துன்னு வராதீங்க. கமல்ஹாசன் வந்து அப்படி தான் பண்ணார். அதாவது ரெட் கார்டு வந்து கொடுத்தது கரெக்டாக தவறான்னு சொல்லிட்டு பப்ளிக்கோட ஒப்பீனியன், அவங்க அப்பத்தாவோட ஒப்பீனியன் இதெல்லாம் எடுத்துன்னு வந்து ஒரு வீடியோவை போட்டு கேவலப்படுத்தி இதுதான் கரெக்டு, இந்த மாதிரி பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்தது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியோட கேரக்டரை திருப்பி நீங்கள் கேவலப்படுத்திட்டீங்கன்னா அவ்வளோதான். மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது இதுக்கு அப்புறமேட்டு. ஏன்னா உங்களோட படம் மக்கள் தான் பார்க்கணும். விஜய் டிவி ஆளுங்களோ இல்லை பிக் பாஸ் டீமோ வந்து பார்த்தா மட்டும் பத்தாது. நாங்கள் மக்கள் பார்த்தா தான் உங்களோட படம் வந்து சக்ஸஸ் ஆகும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது சாந்திராக்கு தயவு செஞ்சு வந்து நீங்கள் லாயர் ஆகாதீங்க. அவங்களுக்கு வந்து நடந்தது பேனிக் அட்டாக் தான் சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுற வீடியோஸு, ப்ரூவ் பண்ணுற சர்டிஃபிகேட்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து காமிச்சிங்கன்னா இதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை. ஆல்ரெடி வந்து நிறைய டாக்டர்ஸ்லாம் வந்து பேனிக் அட்டாக்னா இப்படி இருக்காது, எப்படி இருக்கும், ஏன்னா அடிக்கடி வரும் பேனிக் அட்டாக்கு, இந்த மாதிரி ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை வராதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால உங்கள் மச்சான் பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்காக இன்றைக்கி ட்ராமா ஏதாவது பண்ணாதீங்க தயவு செஞ்சு, அதான் சொல்ல முடியும். ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து ஃபயராக இருக்குமா இல்லை ஊற்றிக்கிட்டு போவோமானா கண்டிப்பாக ஊற்றிக்கிட்டு தான் போவோம். ஏன்னா கடந்த ஒரு வாரமாக வந்து இந்த டிஆர்பி வந்து நக்கிட்டு போயிடுச்சு. எதுவுமே இல்லை, சுத்தம். இவ்வளோ கண்டஸ்டண்ட்டை உள்ள இறக்கியும் வந்து எதுவுமே வந்து இல்லை. நேற்று வந்து கானா வினோதோட அந்த பணப்பெட்டி அந்த ஒரு டாஸ்க்குக்காக மட்டும்தான் வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேலாவது திருந்துங்க, அதான் நான் சொல்ல முடியும்.